நான் தேவனை நாம் அனைவரும் இணைந்து ஜெபிப்பதால் தேவன் நம் வாழ்க்கையில் இருக்கிற சிறையிருப்புகளை தேவன் நீக்கி போட அவர் வல்லவராய் இருக்கிறார். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை என்னவென்றால், நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே செய்கிறேன் என்று தேவன் இந்த அதிகாலையில் நம்மை குறித்து தேவன் நமக்கு வாக்குத்தத்தம் தருகிறார். தேவனுடைய வார்த்தை பொய் சொல்லாது. தேவனுடைய வார்த்தை நாம் விசுவாசத்துடன் இன்றைய தினத்தில் நாம் அறிக்கை செய்வோம். நாம் அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருப்போம். இன்னும் பல பிரச்சனைகளோடு இருப்போம். கடன் பிரச்சனைகள், வியாதி பிரச்சனைகள், இன்னும் அநேக பிரச்சனைகள் நம் வாழ்க்கையில் நம்மளை சோர்வடை செய்து கொண்டிருக்கும். தேவன் உங்கள் பார்த்து என்னை பார்த்து சொல்கிறார், இப்பொழுதே புதிய காரியத்தை செய்கிறேன். விசுவாசத்துடன் தேவனுடைய வார்த்தையை பெற்றுக்கொள்ளுங்கள். தேவன் இன்றைக்கே உங்களுக்கு புதிய காரியத்தை செய்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் விசுவாசித்தால் லைக் பண்ணுங்கள். நிச்சயமாகவே தேவன் உங்கள் வாழ்க்கையில் புதிய காரியத்தை இன்றைக்கே செய்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன். வாங்கள், இப்பொழுது தேவனுடைய வார்த்தையை நாம் முழுமையாக கேட்போம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறிவீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஏசாயா நாற்பத்தி மூணு பத்தொன்பது. விசுவாசிக்கிற யாவரும் தேவனுடைய வார்த்தையை பெற்றுக்கொள்ளுங்கள். தேவன் உங்களுக்கு இன்றைக்கு புதிய காரியத்தை செய்வார். அதுவும் இப்பொழுதே செய்வார். விசுவாசியுங்கள், மகிமையை காண்பீர்கள். விசுவாசிக்கிறவர்கள் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கான வாக்குத்தத்தத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையில் இப்பொழுதே புதிய காரியத்தை செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். விசுவாசிக்கிறவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் ஆமென் என்று தெரிவு பண்ணுங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்களை செய்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு நாம் தேவனுடைய வார்த்தையை கேட்ட உங்களை உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சிறை இருப்புகள் எல்லாம் மாற்றி தேவன் இப்பொழுதே உங்கள் வாழ்க்கையில் புதிய காரியத்தை அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். விசுவாசியுங்கள், அறிக்கை செய்யுங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கும் எனக்கும் தேவன் இன்றைய தினம் அவர் புதிய காரியத்தை இப்பொழுதே செய்கிறார். நீண்ட நாள் போராடி கொண்டு நாம் சோர்ந்து போயிருக்கிறோம். அநேக காரியங்கள் குறித்து நாம் சோர்ந்து போயிருக்கிறோம். தேவன் நிச்சயமாகவே இப்பொழுது புதிய காரியத்தை உங்களுக்கும் எனக்கும் செய்கிறார். விசுவாசிக்கிறவர்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் ஆமைன் என்று தெரிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் அநேக காரியங்களை குறித்து தேவனுடைய வார்த்தையை இந்த அதிகாலையில் நாம் ஒன்றிணைந்து நாம் தேவனுடைய வார்த்தையை தியானிக்கும் போது தேவன் நிச்சயமாகவே நம் வாழ்க்கையில் இருக்கிற சிறையிருப்புகளை அவர் நீக்குவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் விசுவாசித்தால் ஆமேன் என்று சொல்லுங்கள். தேவன் இன்றைக்கு குறித்த வாக்குத்தத்தம் என்னவென்றால், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். அதுவும் எப்பொழுது? இப்பொழுதே செய்கிறார். நீங்கள் இப்போ வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நேரத்தில், தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சிறையிருப்புகளை அவர் நீக்கி இப்பொழுதே அவர் புதிய காரியத்தை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். விசுவாசிக்கிறவர்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்களை செய்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன். தேவன் அனுதினமும் நம் வா நம்ம ஒவ்வொருத்தருக்கும் அவர் அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். நாம் அதை உணர்வோடு தேவனை நாம் மகிமைப்படுத்துவோம். தேவன் நிச்சயமாகவே நம்மளை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து அவர் பெருகவே பெருக செய்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றும் இனி வரும் காலங்களில் அனுதினமும் தேவனுடைய வார்த்தை ஒரு விசுவாச வார்த்தைகளை, தேவனுடைய வார்த்தை, எல்லா வார்த்தையும் தேவனுடைய வார்த்தை நமக்கு விசுவாசமான வார்த்தை. நிச்சயமாகவே அனுதினமும் காலையில் தேவனுடைய வார்த்தையை நான் பேச, தேவன் என்னை எடுத்த பயன்படுத்த, தேவன் நாம் மகிமைப்பட நாம் ஒன்றிணைந்து தேவனை மகிமைப்படுத்துவோம். அப்பொழுது தேவன் நம் வாழ்க்கையில் இருக்க சிறையிருப்புகளை நீக்கி அவர் இப்பொழுதே புதிய காரியத்தை செய்வார் என்று விசுவாசிங்கள். அவரால் செய்யக்கூடாத காரியங்கள் ஒன்றும் இல்லை. விசுவாசிங்கள். இன்றைக்கு நாம் இணைந்து பார்த்த ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் தேவன் புதிய காரியங்களை செய்யட்டும். இன்னும் அநேகர் சப்ஸ்கிரைப் செய்வார்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். தேவனுடைய பிள்ளைகள் விசுவாசிக்கிறவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் தேவனை தேவனை பற்றி நாம் அதிகமாய் பகிர்ந்து கொள்ள இந்த சேனல் மூலியம் தேவன் இன்னும் அநேக பிள்ளைகளுக்கு தேவன் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ய அவர் என்னை எடுத்து பயன்படுத்த என்னை அர்ப்பணிக்கிறேன். தேவனும் நானும் உடன்படிக்கை செய்து தேவன் ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல ஒவ்வொருத்தரையும் வீடியோ பார்க்கிற ஒவ்வொருத்தரையும் தேவனுடைய வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருத்தரையும் தேவன் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வார். விசுவாசியுங்கள். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் இப்பொழுதே நொடி பொழுதே அவர் அற்புதத்தை செய்ய வல்லவராயிருக்கிறார். இன்றைக்கான வாக்குத்தத்தமே அதுதான். தேவன் என்று சொல்கிறார், நான் இப்பொழுதே உங்களுக்கு புதிய காரியத்தை செய்வேன் என்று சொல்கிறார். விசுவாசத்துடன் பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கு புதிய காரியத்தை அவர் செய்வார் என்று நான் நம்புகிறேன். உங்களுக்கும் எனக்கும் அவர் புதிய காரியத்தை செய்வார். தேவனுடைய வார்த்தை பொய் சொல்லாது. விசுவாசியுங்கள். விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கூடும். இன்றைக்கு நாம் தேவனுடைய வார்த்தையை கேட்ட பார்த்த உங்கள் யாவரையும் தேவன் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வார்.
நாம் இப்பொழுது தேவன் கற்று தந்த ஜெபத்தை செய்து நாம் நிறைவு செய்வோம். இன்றும் நா நாளை தினமும் நாம் இந்த அதிகாலையில் தேவனை தியானிப்போம். தேவன் அற்புதங்களை செய்வார். வாங்கள், இப்பொழுது தேவனுடைய ஜெபத்தை செய்து நாம் முடிப்போம். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்து படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. அன்றைய அப்பத்தை எங்களுக்கு தாரும். எங்களை விரோதமாய் குற்றம் செய்கிறவர்களை நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்கு பிரவேசிக்க பண்ணாமல் தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை சோத்ரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை சோத்ரி. என் ஆத்மாவே கர்த்தரை சோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன். Thank you. God bless you. தேவன் உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கு நிச்சயமாகவே அவர் புதிய காரியத்தை செய்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன். அது இப்பொழுதே தோன்றும். விசுவாசிக்கிறவர்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாகவே தேவன் அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். Thank you friends. God bless you. மீண்டும் நாளை சந்திப்போம். Thank you, thank you.